ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா தைக்க போகிறோம். அதையும் தாண்டி நான் ப்ளவுஸ் தைக்கிறதையும் தாண்டி நான் நார்மல் ப்ளவுஸு நார்மலாக லைனிங்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கட் பண்ணி தைச்சிருக்கேன். அவங்க இப்போ தான் தைக்க கற்றுக்குச்சு, நீ எந்த தைரியத்தில் அந்த பொண்ணு எடுத்து போய் கொடுக்குற, ஏதாவது சொதப்பிடுச்சுன்னா என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன் இல்லையா, நான் வந்து ப்ளவுஸ்க்கு எவ்வளோ வாங்குறேன்னு சொல்லி சொல்கிறேன்னு.
<laughs>
நான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே யூஸ்வலாக இதுதான் வாங்குவாங்க, நானும் அதை தான் வந்து பார்த்தீங்கன்னா வாங்குறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஃப்ரெண்ட்ஸ், நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் கமெண்ட்டில் ஸ்டிச்சிங் வீடியோ போடுங்கன்னு சொல்லிட்டு சொல்லிகிட்டே இருந்தீங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா போடவே இல்லை இது வரைக்கும் ஸ்டிச்சிங் வீடியோ. ஸோ இன்றைக்கி போடலான்னு சொல்லிட்டு தான் பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இது வந்து ரொம்ப ஸ்பெஷலும் கூட. என்னன்னு சொல்லிட்டு சொல்கிறேன், வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். இது வரைக்கும் நம்மளோட சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வீடியோ போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லைனிங் ப்ளவுஸ் தான் வந்து ஸ்டிச் பண்ண போகிறோம். ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ளவுஸ் தான் வந்து எடுத்திருக்கேன். ஸோ சாரியோடது கட் பண்ணி வச்சுட்டேன் ஆல்ரெடி. நிறைய டைம் வந்து பார்த்தீங்கன்னா நான் கட் பண்ணுற வீடியோ போட்டுட்டேன். ஸோ அதனால இந்த டைம் போடல. ஸோ கட் பண்ணி நான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டேன். நூல்லாம் வந்து போட்டு வச்சுட்டேன். ஸோ இது ஏன் நான் ரொம்ப ஸ்பெஷல்னு சொன்னேன்னா, இது வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய ஃப்ரெண்டு எனக்கு கொடுத்த ஆர்டர். அதையும் தாண்டி எனக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்த ஆர்டரு.
ஆமா. வெளியிலேருந்து வந்த ஃபர்ஸ்ட் ஆர்டர் இதுதான்.
ஆமாம், ஏன்னா வெளியிலேருந்து தாண்டி நான் மிஷின் வாங்குனது இப்போ தான் காசு வாங்கி தைக்க போகிறேன்.
ம். ஆமா.
ஏன்னா இதுக்கு முன்னாடி பக்கத்து வீட்டில் இருக்க அக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நைட்டி ஓர அடிப்பாங்க, ஏதாவது ட்ரெஸ்லாம் ஓர அடிச்சு அவங்க வந்து காசு தருவாங்க. ஆனால் ப்ளவுஸ் நான் கற்றுக்கிட்டது, ஆனால் அது கற்றுக்கிட்ட விஷயத்துக்கு இப்போ தான் நான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஏர்ன் பண்ண போகிறேன்.
ம். சரி.
ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ப்ளவுஸ் மட்டும் இல்லை, ஆல்ரெடி நான் மூணு ப்ளவுஸ் தைச்சிட்டேன். அதையும் காட்டுறேன் ஒரே நாள்.
ஆமா. ஒரே ஆர்டரே தான். நாலு ப்ளவுஸ் மொத்தம். மூணு முடிஞ்சிடுச்சு. இன்னும் ஒண்ணு லாஸ்ட் ப்ளவுஸ் இது.
ஆமாம், அது வந்து பார்த்தீங்கன்னா எம்ப்ராய்ட் போட்டிருக்கும் அழகாக வந்து ஆரி ஒர்க் மாதிரி இல்லை, அது வந்து ரெடிமேட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா எம்ப்ராய்ட் போட்ட மாதிரி இருக்கும்.
அது ஃபைனலா பார்க்கலாம் அது.
பார்க்கலாம். அது மூணு தச்சு வச்சுருக்கேன். இது ஃபைனல் வந்து தைக்கிறேன். இது எதுக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா என் ஃப்ரெண்டோட அண்ணனுக்கு மேரேஜ். ஸோ அதனால் அவளுக்கு வந்து தைக்கணும், அவளுக்கு அப்புறம் அவங்க தங்கச்சிக்கு அக்காக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா தைக்கணுன்றதுனால என்கிட்ட எடுத்துட்டு வந்து கொடுத்தா. ஸோ நிறைய விஷயங்கள் சொல்ல வேண்டியது இருக்குது, சொல்கிறேன், வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஸோ நம்ம ஸ்டார்ட் பண்ணலாமா?
ம். ஸ்டார்ட் பண்ணலாம் வாங்க.
சரி, நான் எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நான் எப்பயுமே பேக் தான் வந்து பார்த்தீங்கன்னா அட்டாச் பண்ணுவேன். ஃபஸ்ட்டு பேக் வந்து அடித்து திருப்பிக்கலாம். ஓகே, நான் டிசைன் காட்டுறேன் பாருங்கள்.
ம். சரி ஓகே.
எம்ப்ராய்ட் சொன்னேன்ல, ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா பேக்கு பேக்கில் பாருங்கள் டிசைன் நல்லா இருக்குல்ல?
ம். ஆ நல்லா சூப்பரா இருக்கு.
எல்லாமே இந்த மாதிரி டிசைன் தான். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா தைக்க போகிறோம். அதையும் தாண்டி நான் ப்ளவுஸ் தைக்கிறதையும் தாண்டி நான் நார்மல் ப்ளவுஸு நார்மலாக லைனிங்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கட் பண்ணி தைச்சிருக்கேன். ஆனால் இந்த மாதிரி தான் தைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆரி ஒர்க் மாதிரி தானே இதுவும்.
ஆமாமா. எம்ப்ராய்டிங்.
இது வந்து மிஷினில் போடுறது எம்ப்ராய்டு. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து நான் மொதல் மொதல் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து எனக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். இது நான் கற்றுக்கூட இல்லை இதில் வச்சு தைக்கிறதுக்கு. ஏதோ எனக்கு தெரிஞ்சு நானும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் செல்லுலாம் பார்த்து கற்றுக்கிட்டேன். இதில் வச்சு தான் வந்து பார்த்தீங்கன்னா தைக்க போகிறோம். ஸோ பார்க்கலாம்.
ம். சரி பார்க்கலாம். ம்.
நான் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு இன்ச்சு வந்து பார்த்தீங்கன்னா கட் பண்ணி வச்சேன், அதாவது அளவு கட் பண்ணேன். ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெருசாக இருக்குது. ஆனால் இதுக்கேற்ற மாதிரி நான் வந்து ஸ்டிச் பண்ணி திருப்பிக்க போகிறேன். ஓகே, ம்
ம். சரி ஓகே.
நான் ஸ்டிச் பண்ணிட்டு திருப்புறேன் பாருங்க. இது மேலேயே வச்சு இங்கே பாருங்க, இது இருக்குல்ல, இந்த டிசைனுக்கு ஒட்டாவே வந்து பார்த்தீங்கன்னா தையல் போட்டு வரணும்.
ஆமாம்.
பார்க்கலாம். நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளவுஸ்க்கு எவ்வளோ வாங்குறேன், லைனிங் ப்ளவுஸ்க்கு எவ்வளோ வாங்குறேன்னு சொல்லிட்டு சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சரி, நீங்கள் எவ்வளோ கொடுக்குறீங்க, எவ்வளோ ட டைலராக இருக்கீங்க, வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா எவ்வளோ வாங்குறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
என்ன ஸ்டார்ட் பண்ணியாச்சா?
ம் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன்
ம்.
ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், நான் மேலே லைனிங் வச்சு ஒட்டை தையல் போட்டு வந்து பார்த்தீங்கன்னா வெட்டிட்டேன். சரிதா? இதை அப்படியே நம்ம திருப்பிடலாம்.
ம் சரி.
ஓகே, இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பணும்.
ம் சரி ஓகே.
இப்படி திருப்பி அழகாக ஒட்டை எடுத்து மறுபடியும் படி தையல்னு ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா போடணும். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா லைனிங் உள்ளே படியும். போட்டுடலாம். அதையும்
ம் சரி ஓகே போடு.
தையல் ஒன்று போடணும். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, அழகாக வந்து அடித்து திருப்பிட்டோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் ஸ்டோன்லாம் இருக்கும். பாருங்க, இந்த கல்லுலாம் இருக்குது, இந்த ஸ்டோன்லாம் இருக்குல்ல, இது மாதிரி வச்சுருக்காங்க.
ஆமாம்.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஊசி போட்டால் உடஞ்சிரும் தான். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லேசாக அந்த இடத்துல கல் எடுக்காமல் பண்ணணும்னா லேசாக இது பண்ணால் அந்த அந்த கல்லையே உடச்சிட்டு உள்ளே போய் வந்துடும் ஊசி.
ம் ம்.
அதனால் கொஞ்சம் இந்த இடத்துக்கு வரும்போது மட்டும் கொஞ்சம் சீராக பண்ணால் நல்லாயிருக்கும்.
சரி.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடித்து திருப்பிட்டோம். இப்போ வந்து லைனிங்கில் ஒரு தையல் போட்டுக்கணும். என்னென்னா இங்கே பாருங்கள், நான் வெட்டி வச்சிருக்கல அளவு எடுத்து இதில் இதுலேருந்து இப்படி ஒரு தையல் போட்டு லைனிங்கையும் சாரியோட ப்ளவுஸையும் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றா ஜாயின் பண்ணிக்கணும்.
ஆமாம்.
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சுற்றி வந்து அட்டாச் பண்ணியாச்சு. இப்போ வந்து எக்ஸ் எக்ஸஸாக இருக்க ஃபேப்ரிக்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகே
ம் சரி ஓகே.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், அழகாக வந்து பார்த்தீங்கன்னா பேக்கில் எக்ஸஸாக இருக்க எல்லாத்தையுமே நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்து மடிக்கணும். என்னென்னா இங்கே பாருங்கள், நான் ஒரு ரெண்டு இன்ச்சு விட்டு ஒரு மார்க் பண்ணி கோடு கிழிச்சிருப்பேன். இது வரைக்கும் வந்து நம்ம ம மடித்து தைச்சிக்கலாம்.
ம்.
ஓகே,
ம் சரி ஓகே.
இது வந்து முதுகு மடிக்கிறதுன்னு சொல்லுவாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பேக்கோட வேலை நமக்கு முடிஞ்சிருச்சு. இதுக்காக இதில் நமக்கு எந்த வேலையும் இல்லை. இப்போ வந்து ஃப்ரண்ட்டு வந்து இதே மாதிரி பண்ணிக்கணும்.
ம் சரி பண்ணலாம்.
இதை இப்போ எடுத்து எட்ட வச்சிடலாம். அதெல்லாம் முடிச்சுட்டு வந்தால் தான் இதுக்கு வேலை.
அதுக்கப்புறம் தான் எல்லாம் ஜாயின் பண்ணணும்.
ஆமாம், இங்கே பாருங்க, அழகாக இருக்கா?
ம் சூப்பராக இருக்குது டிசைன்.
டிசைன் டிசைன் நல்லா இருக்கு. நான் தைச்சதை கேட்குறேன்.
தச்சதும் நல்லா தான் இருக்குது. டிசைனில் தானே வச்சு தச்சிருக்கேன் அந்த ஷேப்புக்கு.
ம் இது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டு. இதே வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தையல் போடணும். இப்படி தையல் போட்டு நடுவில் நான் கட் பண்ணி ஒரு பக்கத்தை எடுத்து வச்சிருவேன். எடுத்து வச்சுட்டு ஒரு பக்கத்தை திருப்பி அடிச்சுட்டு இன்னொரு பக்கத்தை திருப்பி அடி. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நடுவில் நம்ம கட் பண்ணிக்கலாம். நடுவில் வந்து நான் ஆல்ரெடி இது பண்ணி வச்சுருப்பேன். அந்த மடக்குன எனக்கு அடையாளம் தெரியும். ஸோ அதனால் நான் அது மேலே கட் பண்ணிக்கிறேன்.
சென்டராக வச்சு கட் பண்ணிக்கணும்.
ம் அவ்வளோதான். இப்போ ஒரு பக்கத்தை எடுத்து வச்சுட்டு இன்னொரு பக்கத்தில் இந்த எக்ஸஸாக இருக்கிறத கட் பண்ணிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். எக்ஸஸாக இருக்கிறத கட் பண்ணிவிட்டு ஒரு நாச் போட்டு திருப்பிக்கலாம்.
ம் சரி.
ஒரு ரெண்டு மூணு போட்டு திருப்பினா தான் கரெக்டாக அழகாக நமக்கு திருப்பும். அவ்வளோதான், திருப்பியாச்சு. அதே மாதிரி இதுலேயும் வந்து ஒரு படி தையல் போட்டுக்கலாம்.
ம் சரி.
வாங்க இங்க பாருங்க, அழகாக நம்ம திருப்பி படி தையல் போட்டாச்சு. சூப்பராக இருக்கா?
ம் சூப்பர்.
இப்போது அதே மாதிரியே நம்ம லைனிங்கையும் சாரியோட ப்ளவுஸையும் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றா அட்டாச் பண்ணிக்கலாம்.
ம் சரி.
அதோட சேர்த்தே பண்ணிக்கலாம். இதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, இதே மாதிரியே இதையும் வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சு எடுத்துக்கலாம். ரெண்டுத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா அழகாக ஒரே மாதிரி பண்ணி எடுத்துக்கிட்டோம். இப்போ இதில் என்ன வேணும்னா டாட்லாம் பிடிக்கணும். மூணு டாட் பிடிப்பாங்க இல்லையா? இங்கே ஒரு டாட் பிடிக்கணும், இங்கே ஒரு டாட் பிடிக்கணும், இங்கே ஒரு டாட் பிடிக்கணும். சரி, மூணு டாட்டையும் பிடிச்சிக்கலாம்.
ம்.
ஓகே. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா மெஷர்மெண்ட் வச்சு தான் டாட் பிடிப்பாங்க.
ம் சரி.
நான் வந்து மெஷர்மெண்ட்லாம் வைக்க மாட்டேன். ஸோ எனக்கு கற்றுக்கிட்ட மாதிரி அழகாக சரிசமாக வச்சு மே வந்து டாட் பிடிப்பேன். அது கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா வந்துடும். வந்து என்னோட நான் சொன்னேனே என்னோடய ஃப்ரெண்டோட அண்ணனுக்கு கல்யாணன்றதுனால அவளோட இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து என்கிட்ட கொடுத்தான்னு சொல்லிட்டேன். ஆ ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா அவள் ஃப்ரெண்ட் அங்கே இருக்கவங்க சொன்னாங்க, அவளோட ஃப்ரெண்ட்ஸு சொன்னாங்க அங்கே இருக்கவங்க, அந்த பொண்ணு இப்போ தான் தைக்க கற்றுக்குச்சி, நீ எந்த தைரியத்தில் அந்த பொண்ணு எடுத்து போய் கொடுக்குற, ஏதாவது சொதப்பிடுச்சுன்னா என்ன பண்ணுவ அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம்.
ஏன்னா அது வந்து அவளுக்கு வந்து ரொம்ப ஸ்பெஷல் வந்து இது.
யாராக இருந்தாலும் யோசிப்பாங்க தான் அது. ம்.
ஏன்னா அவங்களோட அண்ணன் சொந்த அண்ணன் கல்யாணம்.
ஆமாம்.
ஸோ பொண்ணோட யாராக இருந்தாலும் அப்படி தான் இருப்போம். பொண்ணோட நம்ம அழகாக இருக்கணும், நம்மளோட அண்ணன் கல்யாணம் அப்படின்ற மாதிரி ஒரு ரொம்ப இதுவாக இருக்கும். அது வந்து ரொம்ப ஸ்பெஷல்.
ஆமாம், பார்க்கும்போதே நம்ம தனியாக தெரியணும்.
ம்
ப்ளவுஸ்லாம் அப்போ தான் நல்லா டிசைனாக போட முடியும்.
ஆமாம், இதுக்கு மற்றது கூட கொடுத்துக்கலாம், இது கொடுக்குறே அவங்க ஒழுங்கா தைச்சு தருவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருந்தாங்களாம். அவள் என்ன பண்ணாலும் பரவாயில்ல, நான் அவன்கிட்ட தான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டு வந்து என்கிட்ட கொடுத்தா.
ஆமாம், எப்படி தைச்சாலும் பரவாயில்ல, கரெக்டாக தான் தைப்பா அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க.
ஆமாம், என்கிட்ட எடுத்துட்டு வந்து கொடுத்தா ஃப்ரெண்ட்ஸ்.
கொஞ்சம் டைம் கொடுத்துருந்தா எனக்கு, இதுக்குள்ளே எனக்கு ப்ளவுஸ் தச்சு தடி அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் லைனிங்லாம் வாங்க வேண்டிய வேலை இருந்துன்னு சொல்லிட்டு அவள் வந்து வந்திருந்தா ஃப்ரெண்ட்ஸ். வந்து நான் வந்து ஆல்ரெடி லைனிங்லாம் வாங்கி தச்சு வச்சுருந்தேன். அப்புறம் லேஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒன்றா தான் போயிட்டு வாங்கிட்டு வந்தோம். அவள் வந்து நான் தச்சு ப்ளவுஸை போட்டு பாருடின்னு சொல்லி சொன்னதுக்கு ஸோ அந்த மூணுத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா அவள் போட்டு பார்த்தா. போட்டு பார்த்துட்டு அவளோட ரியாக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி இருந்துச்சு. சூப்பராக தைச்சிருக்கடி, நல்லா தைக்கிறவங்களே இந்த அளவுக்கு தைக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னான். ஸோ நான் போய் சொல்லலை, மனோட்டே கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா மனோ அப்போ மிளகாத்தூள் அரைக்க போயிருந்தார். அப்போ வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா இவர் காதில் விழுந்துச்சுன்னா இவர் இன்னும் கொஞ்சம் என்னை பாராட்டுவார். ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டேன்னு சொல்லி சொன்னாரா. இவங்க வர வரைக்கும் அவன் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணிட்டு சொல்லிட்டு போனான். அண்ணா சூப்பராக தைச்சிருக்கா சார், நீ சொல்லு நீ சொல்லு. நானே தான் தைச்சு சொல்லுறது.
நான் அதுக்காகவே வேகமாக வேகமாக வந்தேன். கிளம்புறாங்க அப்படின்னோடனே வந்துட்டு நான் எடுத்தோடனே எப்படி தச்சு எப்படி தச்சிருக்கு அப்படின்னு கேட்டேன்.
ஆ
ஏன்னா எனக்கு ஆர்வமாக இருக்கும் அது. நான் தச்சு கொடுத்தது எப்படின்னு சொல்லுவாங்கல்ல. ஏன்னா இது வரைக்கும் அம்மாக்கெலாம் அப்படி கேட்டதில்லை நானும்.
ம்
இவங்கள்ட்ட ஏம்மா ஆனால் சூப்பராக தானே தச்சிருக்காங்க, நான் கூட மற்றவங்களாம் சொன்னாங்க தான், அதேமாரி நான் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தேன், அதுக்கேற்ற மாதிரி சூப்பராக தச்சு கொடுத்துட்டா அப்படின்னு தான் சொன்னாங்க.
ஆனால் செமத்தியா பயந்தேன், நல்லா தைச்சிருல்லடி. ஆ
ஃபங்க்ஷன் இல்லை, மற்றதுன்னா கூட சரி ஓகே பார்த்துக்கலாம் அப்படின்லாம், சரி வேறு கூட பார்த்துக்கலான்டே.
ம்
முக்கியமான ஃபங்க்ஷனு.
அவ்வளோதான். இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இங்கே ஒரு டாட்டு, இங்கே ஒரு டாட்டு, இங்கே ஒரு டாட்டு பிடிக்கணும் இல்லையா? எப்படி பிடிப்பானா, இங்கே இருக்குல்ல இதோட ரெண்டு இது இருக்குல்ல ஷோல்டரு, இது ரெண்டு ஷோல்டரையும் சரிசமமாக வச்சு கீழே வரைக்கும் சரிசமமாக பண்ணிக்கணும்.
ஆமாம்
பாருங்க, பண்ணியாச்சா?
ஆமாம்.
இப்போது ஒரு மார்க் எடுத்துக்கங்க பாருங்க. இப்போது நமக்கு தெரியல தைக்கும் போதே இப்படி ஒன்று இப்படி ஒன்று தைச்சிடணும். இப்படி ரெண்டு ரெண்டு தையல் போடுவேன். இது ரெண்டுத்தையும் ரெண்டு ரெண்டு தையல் பிடிச்சி போட்டுட்டு நெக்ஸ்ட் நம்ம வந்து கையை வச்சு பார்க்கும்போதே தெரியும் இந்த இடம் அழகாக தூக்கும். அதாவது மூணாவது டாட்டுக்கு சூப்பராக தூக்கும். அதை பிடிச்சி அப்படியே தைச்சிட வேண்டியதான்.
ம்
ரெண்டுத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா கப் ஷேப் பிடிச்சிட்டேன். இப்போ வந்து இதை இதை கூட ஜாயின் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு அப்புறமா நான் பட்டி வச்சு தைச்சிப்பேன். இது வந்து ஃபோல்ட் பண்ண மாதிரி வந்து தைப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். அது எப்படி தைக்கிறேன்னு சொல்லி சொல்கிறேன். ஃபஸ்ட்டில் இப்படி தான் இப்படியே வச்சு தைச்சிக்கலாம். முன்னாடி முன்னாடி தைச்சினா அப்படியே பின்னாடி திருப்பி அழகாக இப்படி பிடிச்சி ஷோல்டர் பிடிச்சிட வேண்டியதான்.
ம்
ஃபோல்ட் ஆகிடுச்சா?
ஆமாம்.
ஃபோல்ட் பண்ணாமல் நம்ம அப்படியே கூட பிடிக்கலாம், ஆனால் நல்லா இருக்காது, அசிங்கமாக இருக்க மாதிரி நூல் எடுத்துகிட்டு இருக்க மாதிரி இருக்கும். எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஷோல்டர் பிடிக்கும்போது ரெண்டு தையல், அதே மாதிரி கப் ஷேப்புக்கு டாட் பிடிக்கும்போது ரெண்டு ரெண்டு தையல் தான் ஃப்ரெண்ட்ஸ் போடுவேன். ஃபோல்ட் ஆயிடுச்சா?
ம் திருப்பி காட்டு.
ம் திருப்பி காட்டுவா?
ஃப்ரண்ட் சைடு. ஆ
அழகாயிடுச்சு.
ம் ஆமாம்.
அந்த அதே மாதிரி இந்த பக்கம் வந்து செஞ்சிடலாம்.
ம் சரி.
இப்போ ஃப்ரெண்ட்ஸ், அழகாக ரெண்டு பக்கமும் நம்ம வந்து ஜாயின் பண்ணியாச்சு. நல்லா இப்போ வந்து நம்ம வந்து பட்டி தைக்க போகிறோம்.
ம். சூப்பர்.
இது வந்து பட்டி துணி கட் பண்ணிக்கலாம். சொல்லிட்டியா?
ஆ சொல்லிட்டேனே என்ன. அவ்வளோதான். இன்னும் என்ன சொல்லன்னா, கரெக்ட்டா தச்சு குடு. இன்னும் நானு ஆர்டர் தரேன் அப்படின்னு தான் சொல்லியிருக்கு பக்கத்தில.
ஆமாம், ஸ்டார்டிங்கே அப்படிதான் சொன்னேன், நீ நல்லா தைச்சுன்னா அதுக்கப்புறம் நான் தைக்கிற ப்ளவுஸ்லாம் வந்துட்டு வந்து தைப்பேன்னு சொல்லிட்டு.
ம். தைக்கிறது அப்புறம் கேட்கறவங்க பக்கத்தில.
அதையும் தாண்டி அமௌண்ட் விஷயத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா அவள் என்ன தச்சு எடுத்து அதிகமாக கே என்னடி இவ்வளோ கம்மியாக சொல்கிற, அதிகமாக கேட்குறாங்க அங்கெல்லாம், இதெல்லாம் நான் அவங்களுக்கு இவ்வளோ காசு கொடுத்து தைச்சேன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தா.
ம்.
ஸோ நான் ஃபைனலாக சொல்கிறேன், நான் எவ்வளோக்கு தைக்கிறேன் எவ்வளோ காசு வாங்குறேன்னு சொல்லிட்டு சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
ம். சரி.
கெட்ட பக்கம் மேலே பார்த்த மாதிரி நல்ல பக்கம் உள்வாட்டமாக வைக்கணும். அப்போ தான் இப்படி நம்ம திரும்பும்போது நமக்கு கரெக்டாக வரும். இப்படி மேலே வச்சு தைச்சிக்கணும். அது மேலே ஒரு லைனிங், அது கீழே ஒரு லைனிங். அதான் அந்த லைனிங் வச்சு இது புடவையோட துணி வச்சுருக்கோம்ல, அதுக்கு மேலே ஒன்று, கீழே லைனிங் வச்சு தைச்சிருக்கோம்ல இங்கே ஒன்று.
ஆமா. ம். ஓகே.
பட்டி வந்து நிறைய பேர் நிறைய விதமாக டிஃப்ரெண்ட்டாக தைப்பாங்க. நான் இப்படி தான் தைப்பேன்.
ம்.
எப்படிலாம் தைச்சா நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து டாட் பிடிச்சிருக்கேன்ல, இந்த இருக்குல்ல, இந்த துணியை இப்படி உள்ளே மடக்கி வச்சுக்கலாம்.
ஆமா. ம்.
இங்கே பாருங்கள், முக்கோண ஷேப்பில் நான் இப்படி மடக்கிறேன், தெரியுதா?
ம். தெரியுது, தெரியுது.
அது மாதிரி மடக்கி வச்சு தைச்சிக்கலாம். அதே மாதிரி நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கிராஸ் கட்டிங் வந்து கேட்டிருந்தீங்க ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிராஸ் கட்டிங் தெரியாது, அது சொல்லி தரல. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், தையல் போட்டாச்சு. இப்போ இதில் ஒரு நாச் போட்டுக்கலாம்.
ம்.
நாலு துணியும் சேர்த்து ஒரு நாச் போட்டு திருப்பணும். கரெக்டாக இருந்ததா?
ம். ஓகே.
இப்போது இதில் இது மேலே ரெண்டு தையல் ரெண்டு தையல் போடணும். பாருங்க, கீழே அதாவது இங்கே ஒரு தையல் வரும், இங்கே ஒரு தையல் வரும், புரியுதா?
ம். ஓகே.
அப்படி தைச்சாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மடக்கி தைக்கணும். இது எப்படி மடக்கி தைக்கிறதுனா பாருங்கள், நான் பின்வாட்டமாக போட்டுக்கிறேன்.
ம்.
பின்வாட்டமாக போட்டு இந்த துணி இருக்குல்ல, இதையும் இதையும் ஒன்றா வச்சுக்கணும்.
ஆமா.
கீழே நல்லா இழுத்து விட்டுறணும். இந்த துணியை நல்லா சுருக்கலாமல் இழுத்துட்டு இந்த துணி மேலே இருக்க துணியும் கீழே இருக்க துணியும் சரிசமமாக வச்சுக்கலாம். இதை வந்து இப்போ நம்ம மடித்து தைக்க போகிறோம். கீழே இருக்க துணியும் நம்ம மடிக்கிற துணியும் சரிசமமாக இருக்கணும். அது இங்கே பெருசாக வந்தாலும் வரும், இங்கே சின்னதாக வந்தாலும் வரும்.
தைச்சாச்சு. இங்கே பாருங்க, நான் இங்கே வச்சுருக்கேன் இல்லையா துணி இருக்குல்ல, இதோட நம்ம வச்ச பட்டி கொஞ்சம் எக்ஸஸாக இருக்குன்னா அந்த எக்ஸஸ் பகுதியை நம்ம கட் பண்ணிக்கலாம்.
ஆமா.
அவ்வளோதான். இதே மாதிரி அந்த பக்கம் நம்ம தச்சு எடுத்துக்கலாம்.
ம். சரி, ஓகே.
ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் வந்து பாதி முடிச்சிட்டோம். இப்போ என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஐ பீஸ் கொக்கி பீஸ் தைக்கணும். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கொக்கி பீஸ் வச்சு தைச்சிக்கலாம். கொக்கி பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட் ஹேண்டில் வரும், ஐ பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரைட் ஹேண்டில் வரும். கொக்கி பீஸ்க்கு இந்த துணி இருக்குல்ல, லைனிங் துணி, லைனிங் துணியை வந்து நம்ம இந்த கை வெட்டுவோம் இல்லையா, கை வெட்டும் போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு துணி ஒன்று கிடைக்கும்.
ஆமா. ஆமா.
அந்த துணி தான் வந்து நம்ம ஐக்கும் கொக்கியும் யூஸ் பண்ண போகிறோம்.
ம்.
ஸோ லெஃப்ட் சைடில் மேலே வச்சு உள்ளே திருப்பணும்.
ம். ம்.
இந்த பாருங்க, வாங்க மேலே.
அதான் நல்ல பக்கம் வச்சு தச்சுட்டு உள்ள உள் பக்கமா திருப்பிக்கணும்.
ஆமாம், இப்போ நான் வந்து மேலே வச்சு ஒரு தையல் போட்டு உள்ளே திருப்பணும் காட்டுறேன்.
ம்.
ஒரு தையல் போட்டாச்சு.
ம்.
திரும்ப திருப்பி ஒரு படித்தையல் ஒன்று போட்டுக்கலாம்.
ம். சரி.
அழகாக நான் உள்ளே மடிக்காமல் மேலே மடித்து எக்ஸஸாக இருக்கிறத அப்படியே உள்ளே அழகாக மடிச்சுக்கிறேன்.
ம். சரி.
மடித்து திருப்ப உள்ளே ஒரு சுற்று மடிச்சுக்கலாம். மடிச்சுட்டு இங்கே ஒரு தையல் ஒன்று போடணும், போட்டு காமிக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஐ பீஸ்க்கு வந்து உள்பக்கம் உள்பக்கமாக துணி வச்சு அடிக்கணும். பாருங்க, உள்ளே வந்து
ம். உள்ள அடிச்சு வெளிப்பக்கமா திருப்பிக்கணும்.
திருப்பிக்கணும்.
Okay, okay.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வேலை இருக்கும். என்னென்னா இதில் வந்து ஐ வந்து நான் வந்து கட்ட மாட்டேன், வி அடிச்சிடுவேன். ஸோ அதனால் நான் வி அடிக்க போகிறேன். அதே மாதிரி இப்போ அதை மடித்து வச்ச மாதிரி இதையும் வந்து மடித்து இப்படியே வச்சு தைச்சிக்கணும். இது வந்து இன்னொரு மடக்கு உள்ளே மடக்கக்கூடாது. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, வி வந்து அடிச்சாச்சு, வந்து முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் நம்ம வந்து கை அட்டாச் பண்ணணும். அதுதான் நம்மளோட ஒரு பெரிய வேலை. கை வந்து பார்த்திங்கன்னா லைனிங்கோட இணைச்சிட்டு அப்புறம் இதோட வந்து பார்த்திங்கன்னா இணைக்கணும். ஸோ அதை முடிச்சிடலாம் நம்ம.
ம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம கை அட்டாச் பண்ண போகிறோம் சொன்னேன் இல்லையா. கைக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் ஆல்ரெடி துணி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்து டிசைன் வருது நடுவில், அந்த டிசைன் வந்து இங்கே வர மாதிரி வந்து தைக்கணும்.
ம்.
அதுக்கு இங்கே பாருங்க, நல்ல பக்கத்து புடவையோட ஜாக்கெட் இருக்கு இல்லையா, அது மேலே நல்ல பக்கம் இருக்கு இல்லையா, நல்ல பக்கத்து மேலே லைனிங் துணி வச்சு ஒரு தையல் ஒன்று போட்டுட்டேன். அது உங்கள்கிட்ட காமிக்கல.
ம். ம்.
போட்டுட்டு இப்போ வந்து திருப்பணும். திருப்பி பழு தையல் ஒன்று போடணும்.
ம்.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கையுமே அட்டாச் பண்ணியாச்சு. இப்போ இது வந்து ப்ளவுஸோட அட்டாச் பண்ணிடலாம். நான் வந்து இதுக்கு வந்து ஆழம் எடுக்கலை. ஸோ வச்சுட்டு ஆழம் எடுத்துக்கலாம் சொல்லிட்டு அப்படியே விட்டுட்டேன். ஆழம் வந்து பார்த்தீங்கன்னா இதில் எடுத்திருக்கேன். ஆழம் வந்து ஃப்ரண்ட் சைடு வர மாதிரி இருக்கணும்.
அழகாக வந்து பார்த்தீங்கன்னா கையை இணைச்சாச்சு. இது வந்து அந்த இந்த பகுதி முன்பகுதி.
ம்.
ஸோ இந்த சைடு அந்த மாதிரி இணைச்சிடலாம். பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஆழம் எடுக்கக்கூடாது, ஃப்ரண்ட்டாக தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆழம் எடுக்கணும்.
ம். சட்டைக்கும் அப்படி தான் எடுப்போம்.
ஃப்ரெண்ட்ஸ் அழகாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த கையை இணைச்சிட்டோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தையல் போட்டிருக்கேன். இந்த சைடு வந்து இதில் நடுவில் ஆரம்பித்து இதில் ஒரு தையல், இப்படி ஒரு தையல் போட்டிருக்கேன். இப்போது ஸ்டார்டிங்கில் ஆரம்பித்து எண்டு வரைக்கும் ஒரு தையல் போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் ஒரு கை வந்து பார்த்தீங்கன்னா பாருங்க இணைச்சிட்டோம். இதே மாதிரி அந்த கையை இணைச்சிடலாம். ஃப்ரெண்ட்ஸ் கையெல்லாம் ஏற்றியாச்சு, ஆல்மோஸ்ட் வேலை ஃபினிஷ் ஆகிடுச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா லேஸ் வைக்க போகிறேன். கையில் இங்கே கீழே வந்து மொட்டையாக இருக்குல்ல, அதனால் இந்த லேஸ் வைக்க போகிறேன்.
ஆமாம்.
இதில் வருது இந்த பிங்க்கு, ஸோ அதனால் இதை எடுத்துக்கிட்டோம். காப்பர் தான் சாரீ, அதனால் சரி ஓகே.
ம்.
லேஸ் வைக்கிறதுலாம் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ்வலாக எல்லாம் சைடு தான். இது வந்து தெரியாதவங்க கூட வைக்கலாம். சரி நான் லேஸ் வச்சிடுறேன். ஓகே, ஏன்னா நூல் மாற்றிட்டு லேஸ் வைக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும்.
ம். சரி ஓகே. ம்.
ஃப்ரெண்ட்ஸ் ப்ளவுஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக தைச்சி முடிச்சிட்டேன். தைச்சி முடிச்சுன்னா கை ஏற்ற வரைக்கும் காமிச்சிட்டாங்கன்னா ஆமாம்.
ஆமாம் ஆமாம். கையேற்றுற வரைக்கும் காமிச்சிங்க.
அதுக்கப்புறம் சைடு வந்து பார்த்தீங்கன்னா நானே வந்து பிடிச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். டைம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப லாங்காக போகுது. ஸோ அதனால் சைடு வந்து பார்த்தீங்கன்னா நானே பிடிச்சிட்டேன். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபினிஷ் ஆகிடுச்சு. பாருங்க பாருங்க அழகாக சைடு பிடிச்சி இங்கே பாருங்க. கை வந்து பார்த்தீங்கன்னா ஓவர்லாக் போடுவாங்க இல்லையா, அந்த இடத்துல நான் உள் உள்ளே வந்து மடக்கி வச்சு தைச்சிட்டேன்.
ஆமாம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எப்பயாவது கொஞ்சம் குண்டாயிட்டாங்க அப்படின்னா நம்ம ஒரு தையல் பிரிச்சுக்கலாம். இது எக்ஸ்ட்ரா போனோம்னா இது பிரிச்சுட்டு கூட பக்கத்தில் வந்து போட்டுக்கலாம். ஸோ அந்த ப்ளவுஸில் வந்து பார்க்கலாமா?
ம். சரி பார்க்கலாம்.
ஒரே ப்ளவுஸ் தான், பட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி ஒரே கலர் செட் சாரி இல்லை. இது ஒரு ப்ளவுஸு இங்கே பாருங்க. This
second இது. ஆமாம், சேம் டிசைன் தானே.
ஆமாம், கொஞ்சம் வந்தால் டிசைன் மட்டும் மாறும்.
ம்.
இந்த பாருங்க.
இதுவும் அதே டிசைன் தான்.
ஆமாம், அப்புறம் இது இதுதான் வந்து வேறு டிசைன் பேக்கில்.
இதுதான் வேறு டிசைன் பேக்கில். ம்.
இது வந்து ரவுண்டாக வரும், இது கொஞ்சம் லைட்டாக வளைஞ்சி வரும்.
ம்.
நல்லா இருக்கா?
ம். சூப்பராக இருக்கு.
ஒன் டூ த்ரீ ஃபோர். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தச்சிருக்க ஜாக்கெட்டு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நாட்டில் நானே தான் வச்சேங்க பாருங்க.
ஓ! துணியிலே வச்சாச்சு.
ம் நல்லா இருக்கா?
ம். சூப்பராக இருக்கு.
ஸோ இந்த மாதிரி நாட்டு வச்சுட்டு அவ்வளோதான், கொக்கி கட்டிட்டு வேலை முடிஞ்சிச்சு.
ம். சரி ஓகே.
சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டேன். எப்படி இருந்துச்சு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து சொல்லியிருந்தேன் இல்லையா, நான் வந்து ப்ளவுஸ்க்கு எவ்வளோ வாங்குறேன்னு சொல்லி சொல்கிறேன்னு. நான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே யூஸ்வலாக இதுதான் வாங்குவாங்க, நானும் அதை தான் வந்து பார்த்தீங்கன்னா வாங்குறேன். ஆனால் நிறைய பேர் கடையில் வச்சு தைக்கிறாங்க இல்லையா, அவங்க கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வாங்குவாங்க. ஏன்னா கடை வாடகை கரண்ட் பில்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ளூட் ஆகுது இல்லையா, அதனால் அவங்க எக்ஸ்ட்ரா வாங்குவாங்க. நானுமே வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்கேன், விசாரித்து பார்த்துருக்கேன் எவ்வளோன்னு சொல்லிட்டு. நான் எவ்வளோ வாங்குறேன்னா, இது வரைக்கும் நார்மல் ப்ளவுஸ் தைச்சி காசு வாங்குனதில்லை. ஏன்னா அத்தைக்கு தான் தைச்சி கொடுத்துருக்கேன், வேறு யாருக்கும் தைச்சி கொடுத்ததில்ல. அதனால் அது வந்து இங்கே வந்து நூறுரூவா வாங்க சொன்னாங்க. ஆனால் எ அங்கெல்லாம் ஊரில் எண்பது ரூபா அந்த மாதிரி தான் வாங்குவாங்க. ஸோ நானும் எண்பது ரூபா அந்த மாதிரி வாங்கலாம்னு சொல்லிட்டு இருந்தேன்.
ம்.
லைனிங் ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா லைனிங்கோட நூற்றி ஐம்பது ரூபா.
ம்.
லைனிங் நாம் வாங்கி தைச்சா இரநூறுவா.
ம். ஆமாம்.
அப்புறம் வந்து இந்த மாதிரி நாட்டுலாம் வைக்கிறோம்ல, இதுக்கு பத்து ரூபா.
ஆமாம். நாட்டுக்கு ஆமாம். அது பத்து.
ஆமாம், சாரீ ஓரடிக்கு பத்து ரூபா. அப்புறம் அவ்வளோதான்.
ஆமாம். அப்புறம் நம்ம லேஸ் நம்மளே வாங்கி வச்சா அதுக்கான காஸ்ட்டு மட்டும்.
அதுக்கான காசு அதே தான். நான் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கெலாம் எக்ஸ்ட்ரா வாங்க மாட்டேன்.
ஆமாம்.
லேஸ்லாம் வாங்கி வச்சேன்னா எப்படின்னா இதெல்லாம் வாங்குறேன்னா நானே வச்சுருக்கேன்.
ஆ.
பத்து ரூபா தான் ஒரு மீட்ரு கடையில், அதே பத்து ரூபா தான். அதுமாதிரி லேஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த லேஸ் வந்து ஒரு மீட்ரு இருபது ரூபா தான்.
ம்.
அதே இருபது ரூபா தான் கேட்டு வாங்கினேன் நானே. அதுக்கான காசு என்னமோ அது மட்டும் கேட்டு வாங்கிப்பேன். மற்றபடி ப்ளவுஸ் தைக்கிறது நான் வாங்குறது வந்து பார்த்தீங்கன்னா லைனிங் ப்ளவுஸு நூற்றி ஐம்பது, நானே லைனிங் வாங்கி தைச்சா இரநூறு. ஸோ அதான் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ரேட் வந்து சொல்ல நினச்சேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கடையில் எந்த ரேட்டுக்கு தைக்கிறீங்க, அப்புறம் வந்து இந்த மாதிரி தைக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த ரேட்டு கொடுக்குறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம Saranya Manoraj யூடியூப் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ வந்து போய்ட்டு நெக்ஸ்ட் சூப்பரான வீடியோ வந்து மீட் பண்ணலாம். டாடா.
டாடா பாய்.